இதை பற்றியும் யோசிக்காமல் காவேரி கிட்ட நீ பேசாமல் வீட்டை வாங்கிக்கமான்னு சொல்லவும் காவேரிக்கு ரொம்பவே ஷாக் ஆகிடுது. விஜய் இருந்துட்டு, எப்படி தாத்தா, நான் நினச்சேன் தாத்தா, நீங்கள் எப்படி சொன்னீங்க, என் காவேரிக்காண்டி நான் இதை கூட பண்ணலன்னா என்ன செய்கிறதுன்னு சொல்லவும், அதெல்லாம் எனக்கு தோணும்டா, நீ என் பேரன்ல, நீ நினைக்கிறது எனக்கு கேட்குதோ என்னமோ, நீ பேசாமல் காவேரிக்கு இந்த வீட்டை வாங்கி கொடுத்துட்றா வளைகாப்பு கிஃப்டா அப்படின்னு சொல்கிறாங்க. காவேரி இருந்துட்டு, ஐயோ தாத்தா அதெல்லாம் எனக்கு வேண்டாம், பாட்டிக்கு தெரிஞ்சால் செம்மையாக திட்டுவாங்க, என்ன செஞ்சு நாங்கள் இந்த கடனை அடைக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு கடனை அடைக்கணும்னு நினச்சிங்கன்னா ஒன்று பண்ணுங்கள், ரெண்டு பேரும் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுங்கள் என்கிட்ட வந்து அப்படின்னு சொல்கிறாங்க. வேலை பார்த்து கொடுத்துருங்க, உங்களோட கடனை நீங்களே தீர்த்துக்கோங்கன்னு சொல்கிறாங்க. இது என் பிஸ்னஸ்லேருந்து தான் நான் உங்களுக்கு எடுத்து கொடுக்க போகிறேன், அதனால் நீங்கள் என் பிஸ்னஸை பார்த்து என்னோடய கடனை அடைச்சிடுங்க எப்படி அப்படின்றாங்க. உடனே விஜய் இருந்துட்டு, எப்படி தாத்தா நான் வந்து எவ்வளோ நாள் வாழ்நாள் முழுக்க வேலை பார்த்தாலும் அதை அடைக்க முடியாதே அப்படின்னு சொல்கிறாங்க. ஏய் லூசு, நான் தான் சும்மா சொல்கிறேன், நீயும் அதை பார்த்துட்டு ஏதோ கடன் அடைக்க போகிறேன் அதை அடைக்க போகிறேன்னு போங்கடா அந்தாண்ட அப்படின்னு சொல்லிட்டாங்க. காவேரி பாட்டிகிட்ட சொல்லணும் அப்படின்றாங்க. பாட்டி உடனே வாங்கி போட்டுடலாமே, விஜய் பேரில் வாங்கிக்கலாம் அப்படின்றாங்க. உடனே தாத்தா வந்துட்டு, அது எப்படி ரெண்டு பேர் மேலே தான் வாங்கணும், இல்லை காவேரி பேர்லாம் வாங்கி போடணும் அப்படின்னு சொல்லவும் பாட்டி இருந்துட்டு என்னமோ செய்யுங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. சரி யார் பேர்லையோ வாங்கி போட்டால் சரிதான் அப்படின்ட்டு போயிடுறாங்க. விஜய் ரெண்டு பேரும் கிளம்பி வீட்டுக்கு போகிறாங்க. தாத்தா பணம் கொடுத்துட்றாரு. அதை வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போயிட்டு என்ன நல்ல யோசனையாக தானே வந்திருக்க வீட்டை விற்கிற மாதிரி அப்படின்னு கங்கா கேட்குறாங்க. உடனே காவேரி இருந்துட்டு ஆ ஆ அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக போயிட்டு சாரதாட்ட, அம்மா நான் வீட்டை நான் வாங்கிக்க போகிறேன் அப்படின்றாங்க. என்னடி சொல்கிற? ஆமாம் நான் தான் வாங்கிக்க போகிறேன்னு சொல்கிறாங்க. கங்காவுக்கு செம்ம ஷாக் ஆகுது. யமுனாவும் இருந்துட்டு, எப்படிக்கா நீ வாங்குவ, உங்ககிட்ட காசு இருக்கா அவ்வளோது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லடி விஜய் தான், விஜயோட பிஸ்னஸ்லேருந்து தான் எடுத்து நாங்கள் கட்ட போகிறோம், அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் வேலை பார்த்து கொடுத்துருவோம் அப்படின்றாங்க. கங்காவுக்கு செம்ம ஷாக் ஆகுது. விஜய் இருந்துட்டு எல்லாருக்கிட்டையும் சொல்கிறாரு, வீட்டெல்லாம் விற்க வேண்டாம், அது காவேரிக்கு ரொம்ப சென்டிமெண்ட்டான இடம் அத்தை, அதனால் நான் தாத்தா தான் சொன்னார் காவேரிக்கு இந்த வீட்டை வாங்கி கொடுத்துரு அப்படின்னு, நான் வீட்டை வாங்கி தான் கொடுக்க போகிறேன், அதனால் எவ்வளோ ஆகும்னு நீங்கள் தான் சொல்லணும் அத்தை அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன தம்பி என்கிட்ட வந்து கேட்குறீங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. காவேரி நீ சொல்லுமா உனக்கு எவ்வளோ வேணும் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. உடனே கங்காவும் யமுனாவும் வந்துட்டு ஒரு பிளான் பண்ணி பெரிய அமௌண்ட்டாக கேட்டுடலாண்டி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அவங்களுமே பெரிய அமௌண்ட்டாக கேட்குறாங்க. இவ்வளோ தான் ஆகும், உங்களால் முடியுமான்னு சொல்லி கேட்குறாங்க. விஜய் இருந்துட்டு இவ்வளோ தானா அப்படின்னு தாத்தாவுக்கு ஃபோன் பண்ணி இன்னும் கொஞ்சம் அமௌண்ட் கொடுங்க தாத்தா, இது பத்தாது அப்படின்றாங்க. எவ்வளோ அப்படின்னு சொல்லி கேட்கவும் இவ்வளோ அமௌண்ட்னு சொல்லவும் கொடுத்துட்றாங்க. எடுத்துகிட்டு வந்து வீட்லேயும் கொடுத்துட்றாங்க. சாரதாட்ட கையில் கொடுத்துட்றாங்க. இது இனிமேட்டு காவேரியோட வீடு ஓகேவா அப்படின்றாங்க. காவேரிக்கு ரொம்ப சந்தோஷமாக போயிடுது. ரூமுக்கு போயிடுறாங்க. உங்களுக்கு என்ன கைமாறு செய்ய போகிறேனே தெரில அப்படின்னு சொல்கிறாங்க. உனக்காண்டி நான் என்ன வேணாலும் செய்ய வேண்டிய காவேரி அப்படின்றாங்க. எல்லாரையும் ஹாலுக்கு கூப்பிட்றாங்க. கூப்பிட்டு இந்த மாதிரி நம்ம தீபாவளி ஃபங்க்ஷனை ஏன் காவேரி வீட்டில் வச்சுக்க கூடாதுன்னு சொல்கிறாங்க. கங்காவுக்கு செம்ம எரிச்சலாக எரியுது. கங்கா நீங்களும் வாங்க, யமுனா நீங்களும் வாங்க அப்படின்றாங்க.